Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், இந்த மாதத்தோட இறுதிக்கு வந்துட்டோம் சார். கடைசி வாரம் ட்ரேடிங் எப்படி இருக்க போகுது சார்?
இன்றைய தினம், இன்ற வருகின்ற வாரம் அப்படின்ற ட்ரேடிங் பேட்டர்ன் நம்ம பார்க்க போவோம்னா, இல்லை ட்ரேடிங் எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க. முக்கியமாக ஓரிரு காரணங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சந்தையின் போக்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சில காரியங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. தற்போதைய நிலைமைக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக அந்த பாகிஸ்தான் கூட இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனை, அந்த டெரரிஸ்ட் அட்டாக், அதை சார்ந்த நம்ம எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், அதே சமயத்தில் நேற்று பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவங்க ஃபாரின் மினிஸ்டர் பேசியது என்னவென்றால் 130 நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் வந்து இந்தியா நாட்டை நோக்கியே நாங்கள் வைத்திருக்கிறோம், அது உங்களுக்கு இல்லாமல் வேறு யாருக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம், இப்படியெல்லாம் இந்த பேச்செல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற ஒரு சூழல்ல இந்த ஸ்கர்மிஷ், அதாவது இந்த ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் வந்து அது பெரிய அளவில் வளருமா அப்படின்றது தான் இப்போ பெரிய அளவில் ஒரு கவலையாக இருக்கிறது முதலீட்டாளர்களுக்கு. ஏன்னா போர் என்பதே, அதாவது போரின் பேச்சு எடுத்தாலே சந்தைக்கு வந்து பிடிக்காது, அது வந்து மிகவும் நெகட்டிவான ஒரு செய்தி. இதே சமயத்தில் இந்த மாதிரி வந்து பேசிக்கொண்டே இந்த எஸ்கலேஷன் வர வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் டெஃபினட்டாக சந்தையின் போக்கை வந்து ஒரு ஒரு ஓவர் ஹேங்கிங் ஷேடோ மாதிரி ஒரு பாதிப்பை தருகின்ற ஒரு செய்தி. ஸோ இதோடைய அவுட்கம் வந்து நம்ம ரொம்ப கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா இது வந்து டைரக்டாக சந்தைக்கு அன்றன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை இல்லை, இந்த பேச்சின் இந்த ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வெளியிடும் பொழுதும், அறிக்கை வெளியிடும் பொழுதும் சந்தையின் போக்கை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்கிறது. ஸோ சீக்கிரம் அந்த பிரச்சனை ஒரு முடிவு, ஒரு தீர்வு பார்த்தோமானால் சந்தையின் போக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியராக நம்ம வந்து அது வந்து ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். இரண்டாவது காரணம், ஆஃப்கோர்ஸ் நம்ம வந்து Q4 ரிசல்ட்டோடைய சூப்பர் சீசனில் இருக்கிறோம். இந்த டைம்ல டெய்லி வந்து ஒரு 20-30 ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஸ்டாக் சேர்ன் ரிசல்ட்டின் அடிப்படை செய்யறதா இல்லை சந்தையின் போக்கின் அடிப்படையில் நம்ம வந்து ஆக்ஷனை எடுக்காம போர் எப்படி இருக்கும், போர் வருமா போர் வராதா, அப்படி ஒரு நிச்சயமில்லாத ஒரு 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 முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழல் நம்ம இருக்கிறோமா என்பது நிறைய முதலீட்டாளர்கள் மனதில் ஒரு கவலையாக இருக்கும். ஸோ ரிசல்ட் வந்து சிறப்பாக வந்தாலும் அதுக்கு நம்ம சந்தையின் போக்கு இப்படி இருக்கே, சந்தை இறங்கிடுமோ அப்படின்ற ஒரு கவலையும் இருக்கிறது. ஸோ ஒரு மிக்ஸ்ட் பேக்காக தான் இருக்கும். இந்த வாரத்துடைய போக்கு வந்து இப்படி தான் இருக்க போகுது என்பதை நாம் ஆல்ரெடி தெரிஞ்சு கொண்டு தான் சந்தைக்குள் வர்த்தகத்துக்கு நம்ம நுழைய வேண்டும். போரின் பேச்சும் போரின் அந்த அந்த போர் சம்பந்தப்பட்ட பேச்சும் அதோடைய சார்ந்த வெளியீடுகளையும் நம்ம வந்து கவனமாக உள்கொண்டு அதன் அடிப்படையில் நம்ம டிசிஷன்ஸ் வந்து எடுக்க வேண்டும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன் sir. So this gonna be a difficult week Karthi. Range பவுண்டாக தான் இனிஷியல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா யாருமே வந்து இது பெரிய அளவில் ஒரு போர் வெடிக்கும் அப்படின்றது யாரும் எதிர்பார்க்கவில்லை. பேச்சு அப்படி இருந்தாலும் அது வந்து ஒரு போருக்கு கொண்டு தள்ளிட மாட்டாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஹவெவர் கொஞ்சம் கேர் எடுத்து வர்த்தகத்துக்குள் நுழையிறது இந்த வாரத்துக்கு பெட்டராக இருக்கும். ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்கும் கார்த்தி. ஸோ முக்கியமாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா 23,800 புள்ளிகள் தற்போதைய நிலைமைக்கு சப்போர்ட் லெவலும், 24,350 இல்லை 24,400 புள்ளிகள் ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும் ஒரு ரேஞ்ச் பவுண்டாக வைத்து தான் இனிஷியல் ரேஞ்சாக இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு சந்தைக்குள் நுழைய வேண்டும். 23,800 புள்ளிகளை தாண்டி சந்தை வந்து ஒரு சரிவை சந்தித்தால் டெஃபினட்டாக பழையபடி ஒரு ஷார்ப் செல் ஆஃப் வருகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பட் நம்ம வெள்ளிக்கிழமை அன்றையும் பார்த்தோம், அந்த லெவல் வரும்போது ஒரு பையிங் இன்ட்ரெஸ்ட் சந்தையில் வருகிறதை நாம் பார்த்தோம். So value buying, bargain hunting எல்லாமே அந்த 23,800 லெவலில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ தற்போதைய நிலைமைக்கு அது ஒரு சப்போர்ட்டும் 24,400 புள்ளிகள் ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் என்றதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
சார், இப்போ போர் அப்படின்னாலே சந்தைக்கு பிடிக்காது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்க சொன்னீங்கல்ல, டேரிஃப்னாலும் சந்தைக்கு பிடிக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ போர் சூழல் வந்து இந்தியாவில் ரொம்ப கடுமையாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தை போகுது, டிஸ்அக்ரி இருக்குங்கிற எல்லா விஷயமே வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் கவனித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்ற உலக நாட்டு சந்தைகள் இதனால என்ன, எப்படி ஃபீல் பண்றாங்க, அவங்க எஃப்ஐஎஸ் என்ன நினைக்கிறாங்க, அதை பத்தி ஏதாவது தெரியுமா சார்?
இல்லை, எஃப்ஐஎஸ் வந்து வெள்ளிக்கிழமை அன்று கூட நெட் பயர்ஸாக தான் இருந்திருக்காங்க. ப்ரிட்டி ஸ்ட்ராங் பையிங், அது வந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் பயர்ஸாக இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் அன்றைய தினம் வந்து பையிங்காக தான் பயர்ஸாக தான் இருந்திருக்காங்க. பட் அப்படி பார்க்க போகும்னால் இந்த மாதத்துக்கான அவங்களுடைய போக்கு வந்து ஏறக்குறைய 24,000 25,000 கோடி செல்லரா, நெட் செல்லர்ஸாக கேஷ் செக்மெண்ட்ல இருந்த எஃப்ஐஎஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு 2,000 கோடிக்கு மேலாக மட்டுமே நெட் செல்லர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு எஃப்ஐஐ ஆக்ஷன் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ that means வந்து அவங்க விற்று விட்டது அனைத்துமே வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இரண்டாவது, தற்போதைய நிலைமைக்கு வந்து ஐஎம்எஃப் வேர்ல்ட் பேங்க் வெளியிட்ட அந்த ரிப்போர்ட், இப்போ G20 submit வந்து நடக்க இருக்கிறது, இல்லை அதில் ஒட்டி வெளியிட்ட அந்த செய்திகள் அப்படின்னா உலகம் எங்குமே பொருளாதார வளர்ச்சி குறையும், இந்த டேரிஃப் பிரச்சனைனால, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைனால, பட் டேரிஃப் பிரச்சனைனால குறையும் அப்படின்றதையும் இந்திய நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் அந்த ஒரு பாதிப்பு இருக்கிறது. நம்ம நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒரு உலக நாடுகளுக்கு எல்லாமே. ஸோ எல்லா நாடுகளுக்குமே இந்த டேரிஃப்னால பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு பிரச்சனை, உலக பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு சரிவு, ஒரு குறைவு இருக்கக்கூடும் அப்படின்றதே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு. இது வந்து இரண்டாவது. மூன்றாவது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங், இந்த போர் வந்தாலும் சரி, இந்த போரில் நுழைந்தாலும் சரி, தற்போதைய நிலைமைக்கு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங், மிகவும் வேகமாக விரைவாக வளருகின்ற ஒரு பொருளாதாரம் இந்திய நாட்டின் பொருளாதாரம். அது IMF உடைய குறைவான அந்த பொருளாதாரத்தை எடுத்தாலுமே we are still the fastest growing. ஏன்னா சைனா வந்து இன்னும் 4%, 4.5% தாண்ட கஷ்டப்படும் அப்படின்றத அந்த வெளியீட்டில் வந்து IMF and world bank சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது we are still strong in terms of growth. அப்படி இருக்கும்பொழுது பதட்டப்பட்டு FIIs வந்து பணத்தை வந்து வெளியேற்றி வேற இடத்துக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. போர் சப்போஸ் போர் அப்படி பெரிய அளவில் வளர்ந்து ஒரு பிரச்சனையாக முடிந்தால் ஆஃப்கோர்ஸ் கொஞ்சம் செல்லிங் கொஞ்சம் நடக்கும். FIIs ஒரு சில அவங்களுடைய முதலீட்டுகளை வந்து வெளியே எடுத்து செல்ல, இல்லை கேஷ் செக்மெண்ட்ல, இல்லை தங்கத்துக்கு, இல்லை மற்ற நாடுகளுக்கு டிவைட் பண்ணி இன்வெஸ்ட் செய்கின்ற ஒரு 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 நிகழ்வு நடந்தாலுமே I think eventually அந்த போர் வந்து நீடித்து நிற்காது, சீக்கிரம் முடிந்துவிடும் அப்படின்ற ஒரு நோக்கமும், ப்ளஸ் எது நடந்தாலுமே India will continue to remain, அதாவது பொருளாதார வளர்ச்சியில் முதல் இடத்தை இந்தியா தான் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. அதன் காரணியாக இந்த போர் பிரச்சனை வந்தாலும் ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து அந்த அவுட்ஃப்ளோஸ் வந்து இருந்தாலுமே லாங்கர் டேர்முக்கு மறுபடியும் அந்த இன்ஃப்ளோஸ் வந்து மறுபடியும் FII flows வந்து நம்ம நாட்டுக்குள் நுழைய பெரிய அளவில் வருகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
சார், இன்னைக்கு ஏதாவது Q4 results கவனிக்க வேண்டிய பங்குகள் ஏதாவது குறிப்பிட்றீங்களா சார்?
ஆமாம், இன்னைக்கு Adani Green அப்படின்ற அதானி குரூப் கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்து வர இருக்கிறது. அதை தவிர்த்து Central Bank, Catholic Syrian Bank, also I think இன்றைய தினம் யூகோ பேங்க், 3 வங்கிகளுடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்னைக்கு வர இருக்கிறது. அதே சமயத்தில் டிவிஎஸ் மோட்டார் ஒரு ஆட்டோ செக்மெண்ட்ல இருக்கக்கூடியது, அதே மாதிரி IDBI bank இதுவும் இன்றைய தினம் வருகின்ற நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில ரிசல்ட்ஸ். ஏறக்குறைய ஒரு 27-30 கம்பெனியோட ரிசல்ட் வருகிறது. பட் I think வங்கிகள் கான்சன்ட்ரேஷன் வந்து இன்றைய தினம் அதிகமாக இருக்கிறது. அதை தவிர்த்து டிவிஎஸ் மோட்டார், நான் சொன்ன Adani Green, அண்ட் முக்கியமாக ஆல்சோ கேஃபின் டெக்கோடைய ரிசல்ட்ஸ். சமீப காலத்தில் கேஃபின் டெக் அது வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரி சர்வீஸ் தருகின்ற ஒரு கம்பெனி, இவங்களுடைய பங்குகள் வந்து ஏறக்குறைய ஒரு 8, 10, 12% வந்து ஒரு திடீர் ஏற்றத்தை விலை ஏற்றத்தை நடக்கின்ற ஒரு நிகழ்வையும் பார்த்தோம். ஸோ அது வந்து ப்ராபப்ளி எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ஸ்ட்ராங், அதாவது Q4 results வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் வந்து அந்த ரிசல்ட் அந்த அந்த விலையேற்றம் நடந்திருக்க கூடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைய தினம் அவங்களுடைய ரிசல்ட் Q4 result வந்து வர இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம கவனிக்கலாம், கவனிக்க வேண்டும் என்பதையும் நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன் சார்.
சார், இந்த வாரத்தோட முதல் நாள் வர்த்தகம், நம்ம முக்கியமான பங்குகள், கவனிக்க வேண்டிய பங்குகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு என்னென்ன பங்குகள் வர்த்தகர்கள், ட்ரேடர்கள் கவனிக்கணும் சார்?
ஓகே, முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குமானால் ITC, HDFC AMC, HDFC bank, Bajaj auto, Bharti Airtel இவங்க எல்லாமே வந்து ஹை டெலிவரி வந்து வெள்ளி அன்று நடந்திருக்கிறது அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். லாங் பில்டப் வந்து எங்கெங்க நடந்திருக்கு அப்படின்னா ரொம்ப குறைவான ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸில் தான் லாங் பில்டப், மிகவும் குறைவான அந்த எண்ணிக்கையே வந்து மிகவும் குறைவாக தான் இருக்கிறது. ஏனென்றால் வெள்ளி அன்று ஒரு சரிவை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சந்தையை தான் நம்ம கவனித்தோம். ஸோ லாங் பில்டப் வந்து முக்கியமாக SBI life, ICICI bank, AU bank, Infosys இது அனைத்துமே long build up. Remember, long build up வந்து எஃப்ஐஐலேருந்து இருக்கக்கூடிய டேட்டா. ஸோ அங்கே வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு, அதோடைய பிரதிபலிப்பு கேஷ்ல இருக்கக்கூடும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அதே போல் ஷார்ட் பில்டப் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ், ஆர்பிஎல் பேங்க். ஆர்பிஎல் பேங்கோட ரிசல்ட் நம்ம அன்னைக்கே நம்ம கூறினோம் கார்த்தி. ஆர்பிஎல் பேங்கோட ரிசல்ட் வந்து எதிர்பார்த்ததை விட மிகவும் ஒரு சிறப்பு இல்லாத ஒரு ரிசல்ட்டை தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்லி இங்கே ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கிறது அப்படின்றத முதலீட்டாளர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏஞ்சல் ஒன் மறுபடியும் ஷார்ட் பில்டப்ல இருக்கு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் சிடிஎஸ்எல், சமீப காலத்தில் இந்த சிடிஎஸ்எல், எம்சிஎக்ஸ் இவங்க எல்லாம் இந்த பங்குகள் அனைத்துமே ஒரு ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்த்தோம். ஏன்னா சந்தையின் போக்கு வந்து மறுபடியும் 24,000 24,300 புள்ளிகள் தாண்டுற உடனே சரி முதலீட்டாளர்கள் வந்து சந்தைக்குள் நுழைவாங்க, சிடிஎஸ்எல் மற்றும் எக்ஸ்சேஞ்சஸ் இவங்களுடைய பங்குகள் வந்து ஒரு விலையேற்றத்தை சந்திக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல. பட் ஓவர் இந்த ஒரு சரிவை சந்தித்த, அதாவது வியாழன் வெள்ளி என்று இந்த போரின் காரணியாக சந்தை ஒரு சரிவு ஏற்பட்ட போது ஆட்டோமேட்டிக்கா ஏஞ்சல் ஒன்னா இருந்தாலும் சரி, சிடிஎஸ்எல் இருந்தாலும் சரி ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ that means expectation என்ன, போர் வந்தால் முதலீட்டாளர்கள் வந்து தள்ளி இருப்பார்கள், ஒட்டி இருப்பார்கள், சந்தையை விட்டு விலகி இருப்பார்கள், வால்யூம் ஆஃப் ட்ரேட் வந்து குறையும். ஸோ அதனால இவங்களோட ரெவன்யூஸ் குறைய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இந்த ஷேர்ஸ் ஷார்ட் பில்டப்ல வந்து வந்திருக்காங்க.
சூப்பர் சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் sir. Thank you.
Right, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.